சொ எழுத்துப் பழமொழிகள். சொப்பனங் கண்ட அரிசி சோற்றுக்காகுமா? சொல் அம்போ வில் அம்போ. சொல்லாது பிறவாது அல்லாது குறையாது. சொல்லாமற் செய்வார் நல்லோர் சொல்லியுஞ் செய்யார் கசடர். சொல்லிப் போகவேணும் சுகத்திற்குச் சொல்லாமற் போகவேணும் துக்கத்திற்கு. சொல்லுகிறவனுக்கு வாய்ச்சொல் செய்கிறவனுக்குத் தலைச்சுமை. சொல் வல்லவனை வெல்லல் அரிது. சொரிந்து தேய்க்காத எண்ணெயும் புரிந்து இடாத சோறும் பாழ். சொற்கொளாப் பிள்ளையினால் சொற்கொளாப் பிள்ளையினால் குலத்துக் கீனம். சொன்னதைச் சொல்லும் கிளிப்பிள்ளை.